நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் BHAHINIA VERIEGATA கேமல் ஃபுட் ட்ரீன்னு சொல்லக்கூடிய செம்மந்தாரையோட மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது செம்மந்தாரையோட மலர்கள். இது பெரிய மரமாக வளரக்கூடியது. இது பூக்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி வெள்ளை மந்தாரை பூக்களை நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். கொக்கு மந்தாரைன்னு சொல்லுவாங்க அதுக்கு. இதில் நீல கலர்லேயும் மந்தாரை பூக்கள் இருக்கும். இந்த செம்மந்தாரை நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டது. இதை ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிக்கிறது. இதோட இலைகள் பார்த்திங்கன்னா கால்நடைகளோட கால்கள் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் இது வந்து கேமல் ஃபுட் ட்ரீன்னு சொல்லுவாங்க. ரெண்டு கால் விரிஞ்சிருக்க மாதிரி இருக்கும் அது பார்க்குறதுக்கு. அந்த இலைகளோட அமைப்பு, அதை வச்சு இந்த மரத்தை ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிக்கலாம். இந்த செம்மந்தாரையோட இலைகள், பூக்கள், பட்டை எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. அதிக அளவில் இந்த செம்மந்தாரையோட துளிர் இலைகளை ஒரு கீரையாக சமைச்சு சாப்பிடுவாங்க. அதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. நண்பர்களே, செம்மந்தாரையோட பூக்கள் கிடைக்கும் போது ஒரு 4 பூக்கள் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு 2 திப்பிலி, ஒரு சிறு துண்டு இஞ்சி போட்டு, இஞ்சியை தட்டி போட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வர்றனால, காலை மாலைன்னு குடிக்கிறனால சளி இருமலை இது சரி செய்யக்கூடியது. ஒவ்வாமைன்னு சொல்லக்கூடிய அலர்ஜி இது சரி செய்யக்கூடியது. ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. இதை ஒரு கீரையை சமைச்சு சாப்பிட்டுட்டு வரனால மலச்சிக்கலை இது போக்கக்கூடியதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இதே கஷாயத்தோட தேன் கலந்து குடிச்சிட்டு வரனால டைஜஷன் இம்ப்ரூவ் ஆகும், செரியாமை இது போக்கக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது. நண்பர்களே, செம்மந்தாரையோட பூக்களை நீர் விடாமல் அரைச்சி பசையாக்கி ஒரு ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு ஸ்பூன் தயிர் கலந்து காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வரனால இது ரத்த மூலத்தை இது சரி செய்யக்கூடியது. மாதவிலக்கு நேரத்தில் பெண்களுக்கு ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை குறைக்கக்கூடியது. நண்பர்களே, BHAHINIA VERIEGATA செம்மந்தாரையோட வடமொழி பேர் கச்னார்னு சொல்லுவாங்க, கச்னார் கப்போதான்னு சொல்லுவாங்க. இந்த செம்மந்தாரையோட இலைகளை ஒரு 4-5 இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அரைக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது.
சர்க்கரை நோய்க்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். அது மட்டும் இல்லாமல் உடலில் ஏற்படுற கட்டிகளை இது கரைக்கக்கூடியது. ப்ரீ ரேடிக்கல் எலிமெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உடலில் தேங்கியுள்ள நச்சு கிருமிகளை இது வெளியேற்றக்கூடியது. இரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடியது. புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது. நண்பர்களே, கச்சினார்னு சொல்லக்கூடிய இந்த செம்மந்தாரையோட மரப்பட்டையை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஒரு அரை கரண்டி வரைக்கும் மரப்பட்டையை எடுத்துக்கிட்டு அல்லது ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அது ஒரு 5 மிளகு தட்டி போட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால உடலில் உள்ள கிளாண்டுலர் இன்ஃப்ளமேஷன், சுரப்பிகளில் ஏற்படுற வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. உடலில் கட்டிகள் எங்கே வந்தாலும் அது வேகமாக இது கரைக்கக்கூடியது. கொழுப்பு கட்டிகளை இது தொடர்ச்சி குடிச்சிட்டு வரனால கொழுப்பு கட்டிகளை இது கரைக்கக்கூடியது. கண்டமாலைன்னு சொல்லக்கூடிய கழுத்து வீக்கத்தை இது குறைக்கக்கூடியது. தைராய்டு வீக்கத்தை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, செம்மந்தாரையோட இலைகளை அரைச்சி சாறு எடுத்து ஒரு 10லேருந்து 20 ml வரைக்கும் சாறு எடுத்து அதோட ஒரு சிறு துண்டு இஞ்சி தட்டி போட்டு நீரிட்டு பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி குடிச்சிட்டு வரனால குடலோட குடல் சுவர் பலப்படும். வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. வயிற்று பூச்சிகளை இது வெளியேற்றக்கூடியது. செரிமானத்தை தூண்டக்கூடியது. காய்ச்சலை சரி செய்யக்கூடியது. மூட்டு வலிக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். நண்பர்களே, பெண்கள் மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை குறைக்கிறதுக்கும் முறையற்ற மாதவிலக்கை சரி செய்கிறதுக்கும் ஒரு வேளைக்கு 4லேருந்து 5 செம்மந்தாரை பூக்கள் அல்லது அதோட மொட்டுக்கள் அதை எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வரனால முறையற்ற மாதவிலக்கு இது சரி செய்யும். பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை இது குறைக்கக்கூடியது. நெஞ்சக சளியை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது. மூட்டு வலி, எலும்பு வலி, எங்கே ஜாயிண்ட் பெயின் எங்கே இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடியது. சீத கழிச்சலை இது சரி செய்யக்கூடியது. சளி இருமலை போக்கக்கூடியது. பசியை தூண்டக்கூடியது. நண்பர்களே, மந்தாரையோட பூக்களை அரைச்சி அதோட விளக்கெண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு கண் சிவப்பு, கண் எரிச்சல் உள்ள நடங்களை சமயங்களில் கண்ணை சுற்றி கண் இமைகளில் அதை தேய்ச்சிட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நீரிட்டு செம்மந்தாரையோட பட்டை ஒரு இன்ச்சு அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட மந்தாரை பூக்கள் ஒரு 2லேருந்து 3 பூக்கள் சேர்த்துக்கிட்டு இஞ்சி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் சரியாகும், வயிற்றுப்போக்கு இது சரி செய்யக்கூடியது, வயிற்று வலியை சரி செய்யக்கூடியது, தொண்டை கட்டு த்ரோட் இன்ஃபெக்ஷன் இது சரி செய்யக்கூடியது, பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக உதிரப்போக்கு இது குறைக்கக்கூடியது. வாயில் மூக்கில் நிறைய பேருக்கு ரத்தம் வரும், துப்பும் போது சளி துப்பும் போது சளியோட ரத்தம் வரும். அப்படிப்பட்டவங்க இதை குடிச்சிட்டு வரனால வாயில் மூக்கில் இருந்து வர்ற ரத்தம் குறையும். நண்பர்களே, செம்மந்தாரையோட மரப்பட்டையை கொஞ்சம் எடுத்து அதை நீரிட்டு காய்ச்சி புண்களை கழுவிட்டு வரனால புண்கள் வெகு சீக்கிரம் வரும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நீரிட்டு ஒரு கரண்டி வரைக்கும் நெல்லி வெட்டல் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை ஒரு 2லேருந்து 3 செம்மந்தாரை பூக்கள் மொட்டுக்கள் எது கிடைச்சாலும் அதை போட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால உடலில் எங்கே ரத்தம் வெளியேறினாலும் அதை ரத்தம் வெளியேற்றத்தை தடுக்கக்கூடியது. மூலம் காரணம் ரத்த மூலம் காரணமாக ஆசனவாய் வழியாக அதிக ரத்தம் வெளியேறுவதை இது தடுக்கக்கூடியது. மூலத்துக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். அது மட்டும் இல்லாமல் முறையற்ற மாதவிலக்கை சரி செய்யக்கூடியது, நெஞ்சக சளியை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது, குடலில் தங்கியுள்ள தேவையில்லாத கழிவுகளை இது வெளியேற்றக்கூடியது, ஈரல் அழிவை இது தடுக்கக்கூடியது, உடலுக்கு பலம் தரக்கூடியது. நண்பர்களே, செம்மந்தாரையோட மரப்பட்டை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் சுக்கு பொடி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால தைராய்டு கட்டிகளை இது கரைக்கக்கூடியது, கழலை கட்டிகளை கரைக்கக்கூடியது, உடலில் எங்கே கட்டிகள் இருந்தாலும் அதை கரைக்கக்கூடியது. அதே கட்டிகள் மேலே வெளிப்புறம் கட்டிகள் இருந்தால் இந்த செம்மந்தாரையோட மரப்பட்டையை கொஞ்சம் சுக்கோடு சேர்த்து அரிசி கழுவிய நீர் கலந்து அரைத்து அந்த கட்டிகள் மேலே போட்டுட்டு பட்டரா போட்டுட்டு வரனால கட்டிகள் அமுங்கிவிடும் அல்லது பழுத்து உடைந்து விடும். நண்பர்களே, செம்மந்தாரையோட வேர்பட்டையை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஒரு 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால உடல் பருமனை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, மந்தாரையோட துளிர் இலைகளை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி உளுந்தம்பருப்பு, பூண்டு, இஞ்சி அதெல்லாம் சேர்த்து போட்டு வதக்கி ஒரு துவையலாக அரைச்சி சாப்பிட்டுட்டு வரனால மலச்சிக்கல் இது போக்கக்கூடியது, மூட்டு வலியை இது போக்கக்கூடியது, உடலில் தேவையில்லாத கொழுப்புகளை இது கரைத்து வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, இந்த மந்தாரை பூக்களை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறுத்தீயில காய்ச்சி தலைக்கு தேய்ச்சி வாரத்தில் ஒரு தடவை குளிச்சுட்டு வரனால கண்களுக்கு இது குளிர்ச்சி தரக்கூடியது, பொடுகை போக்கக்கூடியது, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. நண்பர்களே, சிவப்பு மந்தாரையோட பூக்கள் அதிகமாக கிடைக்கும் போது அதை சேகரித்து நிழலில் காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அதை தினசரி ஒரு வெறுக்கடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட தேன் கலஞ்சு இரவு நேரங்களில் சாப்பிட்டுட்டு வரனால இது மலச்சிக்கலை போக்கக்கூடியது, சளியை கரைத்து வெளியேற்றக்கூடியது.